பொதுவாகவே யுத்தங்கள் ஆரம்பிச்சா அவ்வளவு சீக்கிரம் நின்று தொலையாது. ஆரம்பிக்கிறது மட்டும்தான் நம்ம கையில் இருக்கும், நிறுத்துறது நம்ம கையில் இல்லை அப்படிம்பார்கள். அதில் பாதி உண்மை பாதி பொய். ஆனால் அது நாடுகளுக்கு பொறுத்து அந்த ரேஷியோ மாறும். உக்ரைன் யுத்தத்தை பொறுத்தவரை 95% பொய். அந்த ஆரம்பித்த நபர்களே நிறுத்த முடியாதுங்கிறது 5% மட்டும்தான் உண்மை. அதைத்தான் இந்த களம் இன்னைக்கு அனுபவிச்சுக்கிட்டு இருக்கு. ரஷ்யாவை பொறுத்தவரை சுமியில பெரிய தாக்குதல் நடத்தினாங்க. எதுக்குடா அப்படின்னு கேட்டதுக்கு சிம்பிளாக ஃபஸ்ட்டு சொன்னார்கள், பெல்கிராட்ல உங்கள் ஆளுங்க இருக்காங்கன்னு. எங்கே இருக்காங்க? எல்லை வழியாக வந்தாங்க, அடித்து விரட்டி விட்டோம், அந்த சேதாரத்தையே மறைச்சிக்கிட்டு இருக்க, இதுக்கு நடுவில் இருக்கிறாங்கன்னு சொன்னனாலேயே தாக்குதல் அப்படின்னாங்க. ஐயோ பொதுமக்கள்லாம் இறந்துட்டாங்க தெரியுமா அப்படின்னு காச்சா முச்சான்னு கத்தவும், தாக்குதல் உண்மை, ஆனால் அப்படி நாங்கள் எதை குறி வச்சு தாக்குனோம்? அந்த பகுதியில் நடந்த இராணுவ சந்திப்புகளை அப்படின்னு சொன்னார்கள். அது மட்டும் கிடையாது, ஏறக்குறைய 60 முக்கியமான இராணுவ ஆட்கள் இறந்திருக்கார்கள் அப்படின்னு சொல்லி டேட்டாவையும் வெளியிட்டார்கள். அதுக்கப்புறம் அதுவரையும் உக்ரைன் கத்திக்கிட்டு இருந்துச்சு. எப்போ இராணுவ ஆட்கள், அதுவும் 60 கமாண்டர் லெவல் ஆட்கள் அப்படின்னு சொல்லி ஒரே போடா போட்டாங்களோ, உடனே ஜெலன்ஸ்கி தனக்கு தெரிஞ்ச வேலையும் பிடிச்ச வேலையும் ஆரம்பிச்சிட்டாரு. என்னடா அப்படின்னா, கெர்ஸ் பிராந்தியத்து மீது மிகப்பெரிய தாக்குதல் அப்படின்னு ரஷ்யாவே சொல்லிருச்சு. பெரிய தாக்குதல் அப்படின்னு. ஏன் நியூட்ரலைஸ் ஆகலை அப்படிலாம் தெரில. ஆனால் அப்பார்ட்மெண்ட்டுகளாக குறி வச்சு தாக்கிட்டார்கள். ஒட்டு மொத்தமாக பொதுமக்களோட குடியிருப்பு தான் தாக்கப்பட்டிருக்கு. ஒருத்தர் இறந்துட்டாரு, 9 பேர் காயங்களுடன் மருத்துவமனையில் இருக்கார்கள் அப்படின்னு சொல்லி அறிக்கையை விட்டார்கள். ஃபுட்டேஜை தாறுமாறாக ரிலீஸ் பண்ண ஆரம்பிச்சிருச்சு ரஷ்யா. பொதுவாகவே ரஷ்யா பெரிய அளவு ஃபுட்டேஜஸை காட்டாது, வெளியில் நியூட்ரலைஸ் பண்ண எண்ணிக்கையை சொல்லும். அந்த நியூட்ரலைஸ் பண்ணப்பட்ட விமானம் விழுந்த பகுதிகளை தான் காட்டுவார்களே ஒழிய, இந்த மாதிரி தாக்குதல் ஆகிறது 1-2 ஃபுட்டேஜஸ் வரும். இப்போ அப்படி கிடையாது, ஊரையே சுற்றி சுற்றி வந்து காட்டுறாங்க. எதுக்குடா அப்படின்னு கேட்டால், நாங்கள் தாக்குனப்ப குய்யோ முய்யோ நீங்கள் இங்கே பாரு முழுக்க முழுக்க தாக்கிருக்காங்க. நாங்களாச்சும் இராணுவம் அங்கே இருந்துச்சு, இராணுவம் உக்ரைன் மக்களை மனித கேடயமாக பயன்படுத்துச்சு அப்படின்னு சொல்லி தாக்கணும். 60 முக்கியமான பிக் ஷாட், அதனால தான் அவ்வளவு ரிஸ்க் எடுத்து நாங்கள் தாக்கணும் அப்படின்னு புள்ளி விவரங்களோட சொன்னோம். இந்த பயப்பிள்ளைங்க என்ன பண்ணியிருக்காங்க, உக்ரைன் எல்லை, அதாவது ரஷ்யா உக்ரைன் எல்லைகளில் இருக்க குடியிருப்பையா பார்த்து தாக்குறது. அங்கே இராணுவத்தோட சீக்ரெட் மீட்டிங் இருக்கப்போதான் கிடையாது. அங்கே இராணுவ தளங்கள் இருக்குது, இராணுவத்தோட நடமாட்டம் இருக்குன்னா பளிச்சுன்னு உங்களுக்கு தெரியும். நாங்களும் அங்கே நிற்கிறதே நீங்கள் வரதை தெரியணும், நாங்கள் நிற்கிறத பார்த்து நீங்கள் தெரிச்சு ஓடணுங்கிறது தானே. அதனால் நாங்கள் இல்லாத பகுதிகளில் தாக்குதல் நடத்தியிருக்கார்கள். முழுக்க முழுக்க மக்கள் குடியிருப்பு பகுதி அப்படின்னு சொல்லி ஒரே போடா ரஷ்யா போட்டுருச்சு. இது நடக்கக்கூடிய காலகட்டம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அமெரிக்காவை பொறுத்தவரையும் ட்ரம்ப் நிர்வாகம் அவனுக்கு ஆயுதம் கேட்டுக்கிட்டே இருக்காங்க, நான் தரவே மாட்டேன். இது பைடன் ஆரம்பிச்சது, ஜெலன்ஸ்கி ஆரம்பிச்சது, புட்டின் ஆரம்பிச்சது, 3 பேர் மாற்றி மாற்றி ஆரம்பிச்சதுக்கு குற்றம் சொல்கிறார்கள். முடிக்கிறதுக்கு யாருமே ட்ரை பண்ணுறது இல்லை அப்படின்னு சொல்லும்போது இந்த தாக்குதலை ஜெலன்ஸ்கி செய்கிறாரு. சுமியோட தாக்குதலுக்கு ஒரு மறைமுகமாக ஒரு கண்டனத்தை ட்ரம்ப் தெரிவித்தார். இந்த தாக்குதல் வந்து ரஷ்யா ஒரு தவறு தான், செஞ்சது தவறு தான், அதுக்குன்னு ரஷ்யாவே போய் நம்ம திட்டிக்கிட்டு இருக்கக்கூடாது. இந்த தாக்குதல் நடத்த காரணம் என்ன அப்படின்னு தேடணும், அதை சரி பண்ணால் முடிஞ்சு போச்சு. இதை காட்டிலும் இன்னொரு சிம்பிளான விஷயம், இவ்வளவு தூரம் தேடி போகிறதுக்கு யுத்தத்தை நிறுத்திட்டோம்னா இந்த பிரச்சனையே வராதுல்ல அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் ஓரளவுக்கு சுமி தாக்குதலுக்கு ரஷ்யாவுக்கு எதிர் மனநிலையில நின்று எல்லாரும் அறிக்கை விடும்போது பட்டுன்னு ரஷ்யாவுக்குள்ள பொதுமக்களோட குடியிருப்ப தாக்குதல் மூலியமா ரஷ்யா மீண்டும் தன்கிட்ட இருக்கக்கூடிய அதிநவீன ஏவுகணையை வச்சு தலைநகர் கிவ்வையும் தாக்கும், உக்ரைன்ல மற்ற பகுதிகளையும் தாக்கும், எங்கெல்லாம் யுத்தங்கள் இல்லையோ அந்த பகுதிகளெல்லாம் குறி வச்சு தாக்குவார்கள். ஏன்னா இந்த பக்கம் நடந்த சேதாரத்துக்கு அந்த பக்கம் ஒரு பெரிய சேதாரத்தை கொடுத்தா மட்டும்தான் ரஷ்யாவோட புகழ், ரஷ்ய அதிபரோட மைலேஜ் அப்படிங்கிறது காக்கப்படும். அப்போ அவர்கள் அதுக்காக இறங்கி வேலை செய்வார்கள்ல, அதை மறைக்கவே முடியாது, மறுக்கவும் முடியாது. அப்படி இருக்கும்போது இந்த தாக்குதல் மூலியமா ஜெலன்ஸ்கிக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா, வழக்கம் போலதான் எதெல்லாம் மைலேஜே இல்லாத விஷயமோ அதை விரட்டி விரட்டி செய்வாருங்கிற மாதிரி தான் ரஷ்யாவுக்குள்ள இந்த தாக்குதலும் அந்த பட்டியலில் தான் போய் சேருமே ஒழிய அந்த மக்களுக்கோ இராணுவத்துக்கோ எல்லளவும் இது பிரயோஜனம் கிடையாது. ஆனால் ரஷ்யாவை பொறுத்தவரை இந்த தாக்குதலை நாங்கள் விடவே மாட்டோம் அப்படின்ட்டார்கள். பெரிய அளவு அவர்கள் உலகத்துக்கு இதை வெளிச்சம் போட்டு காட்டுறது மூலியமா இதோட பதிலடி அப்படிங்கிறது கொஞ்சம் கொடூரமாக தான் இருக்கும். உக்ரைனால தாங்க முடியுமா அப்படின்னு கேட்டா நமக்கு தெரிஞ்சு தாங்குற வகையில அந்த தாக்குதல் இருக்க வாய்ப்பே இல்லை அப்படின்னு தான் பல டெலகிராம் சேனல்கள்லையும் சொல்லப்படுது. அதனால ஒரு பெரும் தாக்குதல் தலைநகர் கிவ்வை நோக்கி ரஷ்யா செய்ய காத்துக்கிட்டு இருக்கு. எந்த நிமிடத்திலும் தலைநகர் கிவ் தெறிக்க போகுது அப்படிங்கிறதான் யதார்த்தமான உண்மை. நன்றி, வணக்கம்.